துர்க்கை அம்மாவே போற்றி, ஓம் துர்க்கை அம்மாவே போற்றி, துர்க்கை அம்மாவே போற்றி. ஆன்மீகம் ஆன்மீகன்றோம். ஆன்மீகம்னா என்ன? அதுக்கு யார் பதில் சொல்கிறோம்? இன்றைக்கி நிறைய பேர் வராங்க, நான் ஆன்மீகத்தில் இருக்கிறேன் ஆன்றாங்க. தப்பு இல்லை, அதாவது அவங்களுக்கு இயற்கையில் கிடச்சது அவங்க சொல்லிக்கிறாங்க. நம்ம யாரும் குறை சொல்லக்கூடாது யாரையுமே. அவங்களுடைய பிராப்தம் இவ்வளோ தான். ஆனால் நான் இன்றைக்கி நிறைய பேரை பார்க்குறேன், ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்கிறாங்க. தயவு செய்து ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்கிறத விட்டுருங்க யாருமே. உனக்கு என்ன கிடைக்குதோ அந்த பகவான் உனக்கு தருவான். நம்மளை படைச்ச பிரமாத்மா, பரமாத்மா, அந்தராத்மா, சர்வாத்மா, பூதாத்மா நம்மளுக்கு அதை தருவான். அவனுடைய கஷ்டகாலம், அவனுடைய கர்மா அவன் அனுபவிக்கிறான். நம்ம எதுக்கு அடுத்தவனை குறை சொல்லணும்? யாரையும் எதுவும் குறை சொல்ல வேணாம், கூடவே இருக்காது, குறை சொல்லவும் கூடாது. நம்ம எங்கே இருக்கோம்? இன்றைக்கி சாதா ஒரு மனுஷன் என்ன அறிவு? 6 அறிவு. அப்போ எல்லாரும் மனுஷன்தான் வரான், சாமி என்னை காப்பாற்றுங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, என் பிள்ளைக்கு இப்படி இருக்குது, என் பிள்ளை கல்யாணம் ஆகலை, நான் எவ்வளோ சம்பாரிச்சேன் நல்லா இல்லைன்னு வந்து காலை தொட்டு கும்பிட்றான். ஏன் வந்து நம்ம காலை தொட்டு கும்பிட்றான்? அதுக்கு மேலே ஒரு படி பரமாத்மா ஆன்றதுனால கடவுள் ஒன்றை வந்து கடவுளாக நினச்சி ஒரு மனுஷன் வந்து கும்பிட்றான். நானும் 6 அறிவு தான், நீ 6 அறிவு தான், இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ நீ ஏன் என் காலை தொட்டு கும்பிட்ற? இதுக்கு மேலே ஒரு படி, அவர் கடவுள்கிட்ட இருக்கார், கடவுள் அவர் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காலைல வந்து விழுந்து கும்பிடும் போது நம்ம ஒரு மனுஷனுக்கு நல்லது செய்யணும். எந்த அளவுக்கு நல்லது செய்யணுமோ அந்த அளவுக்கு நம்மளும் நல்லா இருப்போம். ஆன்மீகம்னு சொல்கிறோம். மூலாதாரம், சுவாதிஷ்ணம், மணிப்புரம், அநாதகம், விசுக்தி, ஆக்னேயம், 6 அறிவு. இதுக்கு மேலே சகஸ்காரம், 7ஆம் அறிவு வந்துடுச்சு. சகஸ்காரம் ஆன்னு சொல்கிறாங்க எல்லாருமே. இந்த 7 முடியுது. ஒரு மனுஷன் எவ்வளவோ ஓடுறான். இன்றைக்கி காலையில் எழுந்துக்கிறான், சாயங்காலம் வரைக்கும் ஓடுறான், லோல் படுறான், லொங்காயிறான், கஷ்டப்படுறான், என்னென்னவோ பண்ணுறான்ப்பா. எதுக்கு பண்ணுறான்? நல்லா இருப்புமா, நிம்மதியாக தூங்குமா அனுப்புகிறான். ஆனால் நிம்மதியான தூக்கம் இல்லை, நிம்மதியான வாழ்க்கை இல்லை. பணம் இருந்தால் நிம்மதி இல்லை, நிம்மதி இருந்தால் பணம் இல்லை, ரெண்டுமே இருந்தால் வீட்டில் சந்தோஷம் இல்லை. இப்படியே நடக்குது. இதுக்கெல்லாம் இங்கே தீர்வு கிடைக்கும் கண்டிப்பாக. Durgai_Amma அருளால் மக்களுக்கு சேவை செய்யறதுன்னு இருக்கும். எந்த அளவுக்கு எங்களால் சேவை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் செய்கிறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைவருமே சரி ஐயாவை நம்ம எங்கே பார்க்குறது, எப்படி போகிறது, சரியாக புரியலையே, என்ன ஊர் நினைக்கலாம். இதுக்கு கீழே நாங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க எப்போ வேணாலும். அதுக்கு நாங்கள் பதில் சொல்லுவோம் எந்த நேரமும்.